السلام عليكم ورحمة الله وبركاته. بسم الله، الحمد لله، والصلاة والسلام على رسول الله، وبعد. கண்ணியமானவர்களே, எல்லாம் வல்ல பேரன்பாளன் அல்லாஹ்வின் பேரருளால் எதிர்வரும் 2026ஆம் ஆண்டு புனித ஹஜ் பயணத்திற்கான தனியார் ஹஜ் பயண ஏற்பாட்டாளர்கள் மூலமாக ஹஜ் செய்ய நாட்டம் கொண்டிருக்கும் ஹாஜிகளுக்கான ஒரு முக்கியமான நற்செய்தி. அல்லாஹ்வின் பேரருளால் 2 நாளைக்கு முன்னால 25/8/2025 சுமார் மாலை ஒரு 5 மணி அளவுல ஒன்றிய அரசாங்கம் இந்த ஆண்டிற்கான தனியாருக்கான ஹஜ் கோட்டாவை அப்ரூவ் பண்ணி கொடுத்திருக்கிறாங்க. சென்ற வருஷம் யாரெல்லாம் தேர்ந்தெடுக்கப்பட்டார்களோ, தேர்வு செய்யப்பட்டார்களோ, அனைத்து கம்பெனிக்கும் உண்டான கோட்டாக்கள் முறையாக பங்கு வைத்து கொடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த காணொலியின் வாயிலாக நாம சொல்லிக் கொள்ளக்கூடிய செய்திகள் என்னவென்றால், சென்ற வருஷம் பணம் கட்டி யாரெல்லாம் ஹஜ்ஜுக்கு போக முடியாத சூழ்நிலை ஏற்பட்டு விட்டதோ அவர்கள் எல்லாம் இன்ஷா அல்லாஹ் இந்த வருடம் மிகச் சிறந்த முறையில் ஹஜ் செய்வார்கள், செய்ய முடியும் என்பது முதல் செய்தி. இரண்டாவது செய்தி, தனியார் மூலமாக ஹஜ் செய்ய வேண்டும் என்ற நாட்டம், ஆனால் தயக்கத்தில் இருக்கக்கூடிய ஹாஜிகளுக்கான முக்கியமான ஒரு தெளிவு, அப்டேட். தனியார் மூலமாக யாரெல்லாம் அங்கீகரிக்கப்பட்டவர்களாக, ரெக்கக்னைஸ்டாக இருக்கிறார்களோ அவர்கள் மூலமாக நாம ஏற்கனவே ஒரு சில காணொலிகள்ல தனியார் மூலமாக ஹஜ் செய்யக்கூடிய நேரத்துல எந்தெந்த தன்மைகளின் அடிப்படையில், எந்தெந்த காரணங்களின் பின்னணியில் நீங்க தனியார் கம்பெனியை தேர்வு செய்யலாம் உங்க ஹஜ்ஜுடைய பயணத்தை சிறப்பான பயணமாக, சிறந்த பயணமாக அமைத்துக் கொள்வதற்கு அப்படின்னு 2 காணொலிகள்ல சொல்லியிருக்கிறோம். அதை அவசியம் பாருங்க. அதன் அடிப்படையில தாங்க தனியார் நிறுவனங்களை சரியான முறையில் தேர்வு செய்து தைரியமாக நம்பிக்கையோடு தங்களுடைய புக்கிங்களை செய்து கொள்ளலாம் என்பது இரண்டாவது செய்தி. அடுத்த மூன்றாவது செய்தி என்னவென்றால், இப்ப இந்த வருஷம் ஹஜ் கமிட்டி மூலமாக ஹஜ் செய்யக்கூடிய ஹாஜிகளுக்கு ஹஜ் கமிட்டி சுமார் ஒரு 1.5 லட்சம் ரூபாய்க்கு அதிகமாக முதல் தவணையும் அதற்கு அடுத்த தவணையும் அதற்கான தேதிகள் எல்லாம் கொடுக்கப்பட்டிருக்குது. இது எல்லோரும் அறிந்தது. அதே போல தனியார் மூலமாக ஹஜ் பயணம் மேற்கொள்ள நாட்டம் கொண்டிருக்கும், புக்கிங் செய்திருக்கும் அனைத்து ஹாஜிகளும் அவங்களுடைய பொருளாதாரங்களை அவங்கவுங்க உங்க வங்கி கணக்குல தயாரா வச்சுக்கோங்க, அதற்கான ஏற்பாடுகளை செஞ்சுக்கோங்க.
தனியார் நிறுவனங்களின் தன்மைகளை, அவங்களுடைய அப்ரூவலை, ரெக்கக்னிஷனை எல்லாம் சரியான முறையில தெரிஞ்சுக்கிட்டு நீங்க உங்களுடைய பேமெண்ட்ஸ், ஹஜ்ஜிற்கான தொகைகளை உடனடியாக கட்டலாம். ஏன்னா இந்திய அரசாங்கம் ஏற்கனவே அவங்க சொல்லி இருந்த செய்திகளை போன்று, தகவல்களை போன்று, அறிவிப்புகளை போன்று சவுதி அரசாங்கம் இந்த வருஷம் எப்படி ஹஜ் ஆபரேட் பண்றாங்க அப்படிங்கிற பின்னணியில எல்லா பேமெண்ட்ஸும் ஆன் டேட், பிஃபோர் டைம் இருக்கணும் அப்படிங்கிற அறிவுறுத்தல்கள் எல்லாம் நமக்கு சொல்லியிருக்கிறாங்க. ஹாஜிகள் அவசியம் இந்த விஷயத்தில் எந்தெந்த தனியார் நிறுவனங்களோடு தாங்கள் பயணிப்பீர்களோ அவர்களுக்கு சிறந்த முறையில் ஒத்துழைப்பு செய்து உங்களுடைய ஹஜ் பயணத்தை சிறந்த பயணமாக, தடையில்லா பயணமாக ஆக்கிக் கொள்ளுமாறு இந்த காணொலியின் மூலமாக கேட்டுக்கொள்கிறேன். இது போன்ற ஹஜ் சார்ந்த பல செய்திகள், அறிவிப்புகள், ஹஜ்ஜுடைய முறைகள், வழிகாட்டுதல்கள் இவைகள் எல்லாம் நம்முடைய இந்த AlAnsaar Haj Service சேனல்ல உங்களுக்கு தொடர்ந்து வழங்கப்படும். எனவே நம்மோடு இணைந்திருக்க நம்முடைய இந்த சேனலை அவசியம் தாங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த செய்திகளை தங்களோடு பயணிக்க நாட்டம் கொண்டிருக்கும் தங்களை சார்ந்த நண்பர்கள், உறவினர்கள், மற்றவர்கள் அனைவருக்கும் இந்த செய்தியை ஷேர் பண்ணுங்க. அல்லாஹ் ரபுல் ஆலமீன் அவன் பொருந்திக் கொள்ளக்கூடிய சிறந்த ஹஜ்ஜாக நம்முடைய ஹஜ்ஜை ஆக்கி வைப்பானாக. காரியங்கள் அனைத்தையும் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் நமக்கு இலகுவானதாக ஆக்கி வைப்பானாக. அடுத்தடுத்த காணொலிகளில் அடுத்தடுத்த செய்திகளோடு உங்களை இன்ஷா அல்லாஹ் சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.